வணக்கம். நான் ஒரு ஒளிப்பதிவை வெளியிடலாம் என்று நினைக்கிறேன் you YouTube channel மூலம். எனக்கு இந்த இந்திய அரசியலை பற்றி பார்க்குற போது மிச்சம் மோசமாக அந்த நடக்கிற அந்த நடவடிக்கைகளை பார்க்குறது கவலை அளிக்குது. என்னென்றால் இதுதான் ஜனநாயகம். ஜனநாயகம்ண்டா எல்லாரும் ஜனநாயகம்னு சொல்ல, ஜனநாயகம்ண்டா நான் படித்தது ரஷ்ய புத்தகத்தில் ஒன்றில் எழுதியிருந்தாங்கள். அது நான் ரஷ்யாவில் இருக்கும்போது, அதாவது லெனின் எழுதியிருக்கிறார் ஒரு வாசகம், ஜனநாயகம்ண்டா என்னண்டு, பெரும்பான்மை இனம் சிறுபான்மை இனத்தை அடக்கி ஆளும் முறை ஜனநாயகம். அதான் ஜனநாயகம். அதைத்தான் இலங்கையில் செய்தான். இப்போது தமிழ்நாட்டுக்கு பிறகு இருக்குது. என்னென்றால் த இலங்கையில் எப்படி எப்படி தமிழர்கள் அழித்தார்களோ அதை இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அங்கே அவனுக்கு பொது எதிரி, அங்கே இலங்கையில் உள்ள சிங்களவனுக்கு அவர்களுக்கு உதவி செய்த முஸ்லீம்கள் எல்லாரும் சேர்த்து பொது எதிரி தமிழன் அதை அழிச்சார்கள். அது முடிஞ்சு. இப்போ நான் அந்த விஷயத்தை நான் படிப்படியாக நான் இது பண்ணுவேன், எப்படி அழிச்சாரண்டு. ஆரம்பத்தில் பத்திரிகையாளர்கள் இதை பற்றி எழுதினவர்களும் பத்திரிகையாளர் எரிப்பார்கள், அவர்களை கொண்டு கைது செய்ய ஆட்கள் காணாமல் போனார், இறப்பு பதிவு செய்ய என்று சொல்லுவார்கள். அங்கே இந்த நடந்த வரலாறுகள் ஆக்களை சுற்றி வளைப்பு தேடுதல். அங்கே பார்த்தா ஒருவன் பொம்மை கட்டியிருப்பான், இவன் எல்டிடி இவன் எல்டி சொல்கிறவன் எல்லாம் தமிழை பேசிக்கொண்டு தமிழை காட்டி கொடுத்தவன் அங்கே. அப்போ சிங்களவன் கொண்டு கொண்டு அழிச்சான். அப்படி ஒரு வதை முகாம்கள், சித்திரவதை முகாம்கள், ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் என்று அவன் என்ன இவன் இஸ்ரேலியன் அமெரிக்கனும் சேர்ந்து அங்கே இது பண்ணான். நாங்கள் கைது செய்யப்பட்டு அங்கே போய் பார்த்த நேரம் இருந்த வெள்ளக்காரன் இருப்பான். ஒரு சில பேர் அமெரிக்கன் இங்கிலீஷ் கதைச்சார்கள், ஒரு சில பேர் வேறு பாசை கதைச்சு, என்ன பாசைன்னு இப்போ இங்கே வந்ததுக்கு பிறகு தான் தெரியுது இஸ்ரேலியன்ற பாசை என்று. அப்போ இவர்கள் மூலம் அவர்கள் எங்களோட இனத்தை தமிழ் பேசும் இனமாகிய முஸ்லீம்கள் எப்படி எங்கள் தமிழரோடு இருந்தார்களோ அவர்களை அவர்களை பிரித்து இல்லை அரசாங்கத்துக்கு சார்பாக செய்கிறதுக்காக அவர்கள் செய்த வேலை முஸ்லீம் பள்ளிவாசலில் போய் காத்தாங்குழியை சுட்டது. அதை புலிகளோ தமிழ் இயக்கம் எந்த முஞ்சியில் எங்களோட தமிழர்களே செய்யலை. ஆனால் பேரை எழுப்பிவிட்டால் முஸ் தமிழர் எல்டிடி செய்தண்டு. ஆனால் அதுக்கு என்ன செய்தார்கள்? முஸ்லீம்களுக்கு ஆதரவு ஆயுதம் எல்லாம் கொடுத்து தமிழர்களை அழித்தார்கள். அதை நான் டீப்பாக போகல, ஆழமாக போகல. ஆனால் புறொரு விஷயம் எப்படி கடைசியாக தமிழினம் அழிக்கப்பட்டதை சொல் வரணும். ஏன்னா தமிழ்நாட்டுக்கும் அது பாடமாக இருக்கணும் அங்கே உள்ள தமிழர்களுக்கு. நான் இப்போ வருவது என்னென்றால், தமிழ்நாட்டில் பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர், அவரை அவரை பற்றி விருப்பமே இல்லை. க என்னென்றால் அவர் செய்த வேலைகள் தமிழர்களை, தமிழ் இனத்தை பற்றி, பிற வேலுப்பிள்ளை பிரபாகரனை பற்றி, எங்களோட தலைவரை பற்றி, அண்ணன் சீமானை பற்றி, சாட்ட முருகனை பற்றிலாம் பிள்ளையா காய்ச்சிருக்கேன். ஆனால் அதுக்கு வரலாம் ஹியூமன் மனித உரிமை சம்பந்தமாக ஒரு பத்திரிகையாளர் என்ற வகையில் நானும் அதை கதைக்க விரும்புகிறேன். என்னென்றால் அவ அவரை கொண்டு போன இலங்கை அரசாங்கம் செய்த வேலை செய்த மாதிரி கொண்டு போய் ஒரு நாடகம் நடத்தி இது பண்ணி அது அவர் ச காயம் வந் வந்திருக்கின்றோடனே அது ரெண்டு வாகனம் மோதுன்ற ஒரு நாடகத்தை படமாக எடுத்து அப்படியெல்லாம் சொல்லி இப்படி செய்தார்கள். இப்போ ஜெயலலிதா கொல்லப்பட்ட மாதிரி அவர் ஒரு பெண்ணொண்டு நான் குரங்கு போல பாஞ்சு போகிற நாம குரங்குலேருந்து வந்து நாமானேன் அந்த விஷயத்துக்கு வரேன். ஜெயலலிதாவும் அப்படித்தான். அவர் கடைசியாக சில விஷயத்தை நல்ல விஷயத்தை செய்தார். தமிழனுக்கு தமிழன் தான் சரி, அந்த பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றின ஒரு பொம்பளை அவர் நாங்கள் தமிழர்கள் பாராட்டணும். ஆனால் இந்த இன அழிப்புக்கு உதவி செய்த இந்திரா காங்கிரஸுக்கு முட்டுக்க முட்டு கொடுத்து சப்போர்ட் இது இருந்த கருணாநிதியில கூட்டம் அப்போ நினச்சிருந்தா அதை செய்திருக்கலாம். அதுக்கு பிறகு வரல. நான் அந்த இப்போதைக்கு ஆழமாக போல இந்த விஷயத்துக்கே வரேன், நான் பாஞ்சு போகிறேன். என்னென்றால் அவரை கொண்டு இப்படி நடத்தின முறை என்னென்றால் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க தமிழர்களை பற்றி இந்த பத்திரிகையாளர்களை முதல்ல முடக்கணும், அவர்களை அழிக்கணும் என்று ஆரம்பிச்சிருக்காள். இதுக்கு ஸ்டா யார் கருணாநிதி மகன் மட்டும் இல்லை, என்ன பிஜேபி ஏன் மௌனம் மாதிரி அவங்களாம் ஆட்சியில் இருக்கிறாங்க. இது இந்திய உளவு ஸ்தாபனம் எல்லாம் சேர்ந்து தான் செய்யுது. தமிழர்களை முடக்கி அழிக்க ஸ்டெப் பை படிப்படியாக ஒரு இதை செய்ய போகிறாங்க. அதான் அதுக்கு பிறகு அப்போ அவருக்கு நடந்தது இது பண்ணதெல்லாம் பிறகு சொல்கிறாங்க வெளியே வருது லோயர் போ அவர் லோயர் போய் அங்கே பார்த்த பிறகு அடிச்சிருக்காங்கன்னு. அங்கேயும் அப்படித்தான் அங்கே ரவுண்டப் பண்ணிக்கணும்னா நிர்வாணம் வச்சு குப்பரை விட்டு சூத்து, அதாவது பட்டக்ஸ்ன்றது என்ன பிண்ட பிண்டமா அந்த இதில் அடிப்பார்கள், புல்லால் அடித்து ஆளை கொண்டு வந்தால் நடக்கையில் சில பேரை உயிரோட விட்டால் ஆள் செத்து போயிட்டாள், அங்கே இது பண்ணால் டயரில் போடுவாள். அப்படித்தான் அவர்கள் செய்தார்கள். இந்த அராஜகம் தான் இங்கே நடக்குது. அதான் முன்கூட்டியே சொன்ன ஜனநாயகம்ண்டா என்னன்னு இது நடக்கும். அடுத்தது இவர் ஃபிலிக்ஸோ ஃபிலிக்ஸ் என்றவர் நல்ல ஒரு பத்திரிகையாளர், தமிழ் பிரச்சனையை பற்றி உலகத்துக்கு நல்லா இது பண்ணார். ஒரு ஒரு கட்சி சார்பற்ற ஒரு ஆள் அவர். இப்போ அவரில் கை வச்சிருக்கிறாங்க. அப்போ இது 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 ஆரம்பம் தொடரப்போகுது. இதில் உள்ள அங்கே உள்ள தமிழர்கள் ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்காமல் சாதி பாவாடு இது இல்லாமல் நீங்கள் உடனடியாக அதில் வீதியில் இறங்கி போராட வேண்டிய ஒரு கட்டம் இது. அது மட்டும் இல்லை, இன்னொரு சில சில ஊடகங்கள் அங்கே தமிழ்நாட்டு அரசு வேண்டியிருக்கோம் தெரியா, ஒருவர் பேசு தமிழா பேசு என்ற ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கிறார். அவர் சொல்லும்போது ஒரு அவர் உதவியாளர் ஒருவர் சாட்டை முருகனை பற்றி கதைச்சதை பற்றி கதைக்க அவர் சொல்றார், சாட்டை முருகனா சவுக் இந்த சாக்கடை முருகன், இதெல்லாம் பிள்ளையான வேலைகள், இவர்கள் தமிழர்களாண்டு எனக்கு தெரியவில்லை. அப்படி ஆகவே நான் இவரை பற்றி ஃபிலிக்ஸ் அவர்களை பற்றிய அவருக்கு நடந்து கொண்டிருக்கிறத பற்றி மிச்சம் கவலையாக இருக்குது. நீங்கள் தமிழர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டியது தமிழர்களுக்கான ஒரு கடமை. நன்றி.